வினோத Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்னைக்கு நாம இன்று மாலை எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, சபரிமலை ஐயப்பன் கோயிலில் இஸ்லாமியராகிய மம்முட்டி பேரில் அர்ச்சனை செய்யப்பட்டுள்ளது. அது மிகப்பெரிய சர்ச்சையாக மாறி இருக்கிறது. அது என்ன அப்படிங்கிறது தான் இன்னைக்கு விரிவாக பார்க்க போகிறோம். நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்ணுறாங்க. கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடி பண்ணுறவங்க சேனல்லாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. மோகன்லால் நடித்து L2 Empuraan அப்படின்னு சொல்லி ஒரு படம் எடுத்திருக்கிறார் போல இருக்கு. ஒரு ட்ரெய்லர்லாம் வந்திருந்தது. L2ன்றது வந்து அவர் ஏற்கனவே லூசிஃபர்னு ஒரு படம் எடுத்திருந்தார். மேபி அந்த லூசிஃபரோட எக்ஸ்டென்ஷனாக L2ன்னு பேர் வச்சிருக்காரா அப்படின்னு தெரியல. லூசிஃபர் 2 அப்படின்னு வச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். எதுக்காக L2ன்னு பேர் போட்டிருக்காங்கன்னு தெரியல. அதே போலவே சில விஷயங்கள்லாம் புரியல. இன்னொரு படம் வந்திருக்கு, வீர தீர சூரன் அப்படின்னு ஒரு படத்தை போட்டு பார்ட் 2ன்னு போட்டிருக்காங்க. எடுத்தோடனே நான் பார்ட் 1 வந்திருக்கான்னு பார்த்தா அதெல்லாம் ஒன்றுமே வரல. ஆனால் நேராகவே பார்ட் 2 அப்படின்னு போட்டு வச்சிருக்கிறாங்க. அப்போ பார்ட் 2 எடுத்துட்டு அதுக்கப்புறமா பார்ட் 1 எடுக்க போகிறாங்களா, ப்ரீக்வல் மாதிரி அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. அந்த கேள்வியெல்லாம் அப்புறமா பார்ப்போம். இப்போ இந்த படத்துக்கு வருவோம். இப்போ இந்த படம் வந்து விரைவில் திரைக்கு வரப்போகிறது. ஸோ அதுக்கு முன்னாடி மோகன்லால் வந்து எல்லாருக்கும் தெரியும், அவர் வந்து ஒரு பக்தர். அதனால அவர் பக்தியின் காரணமாக சபரிமலைக்கு போயிருக்காரு. சபரிமலையில போய் அர்ச்சனை பண்ணியிருக்கிறாரு. அர்ச்சனை பண்ணும்போது அந்த அர்ச்சனை சீட்லேயே வந்து யார் பேரெல்லாம் பண்ணணும் அப்படின்னு கேட்கும்போது முகமது குட்டி அப்படின்னு, மம்முட்டியோட ஒரிஜினல் பேர் வந்து முகமது குட்டி, முகமது குட்டி விசாக நட்சத்திரம் அப்படின்னு எழுதி கொடுத்துட்டு இருக்கிறாரு. அந்த சீட் வந்து எங்கேயோ லீக் ஆகி வெளியே வந்துருச்சு. வெளியே வந்து இப்போ இதை ஒரு பெரிய பிரச்சனையாகிட்டாங்க. ஒரு சபரிமலையில வந்து ஐயப்பன் கோயிலில் வந்து ஒரு இஸ்லாமியருக்கு அவர் பேரில் நீங்கள் எப்படி அர்ச்சனை பண்ணலாம் அப்படின்னு தையா தக்கான்னு இந்த இந்துத்துவா குரூப் பூரா குதிக்குது. இதுக்கு வந்து மம்முட்டி ஒன்றும் சொல்லலை. மோகன்லால் என்ன சொல்றாருன்னா, மோகன்லால் தரப்புல இருந்து என்ன சொல்லியிருக்காரு, இது ஒன்றும் பெரிய விஷயம்லாம் இல்லைங்க, அவர் என்னுடைய நெருங்கிய நண்பர், அதனால அவர் பேரை எழுதி கொடுத்தேன். என் குடும்பத்தார் பேரோட சேர்த்து எழுதி கொடுத்தப்போ தான் அவர் பேரையும் சேர்த்துருக்கிறேன். அவர் எனக்கு குடும்பத்தில் ஒருவர் போல எனக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர், அதனால நான் கொடுத்தேன் அப்படின்னு. இதே மாதிரி அவர் பிருத்திவிராஜன் இன்னொரு ஆக்டர் இருக்கார்ல, அவரும் அதுதான் சொல்றாரு. இதெல்லாம் ஒரு தடவை இல்லைங்க, இது பல முறை இது மாதிரி அவர் மோகன்லால் வந்து மம்முட்டிக்காக அர்ச்சனை எல்லாம் பண்ணியிருக்காரு. இந்த தடவை அந்த பேப்பர் லீக் ஆயிருச்சுன்றதுனால இந்த இந்துத்துவா குரூப் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு இதை ஒரு பெரிய பிரச்சனையா கிளப்பிட்டு இருக்கிறாங்க. அவர் வந்து வாரத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை வந்து ரெண்டு பேருமே ஃபோன்ல எல்லாம் பேசிப்பாங்க, அந்த அளவுக்கு நெருங்கிய நண்பர்கள் தான். ப்ரொஃபஷ்னலாக பார்த்தா நான் ரைவல்ஸ். இப்போ திரைப்படத்துறைன்னு எடுத்தோம்னா ரெண்டு பேரும் எதிர் எதிர் துருவத்தில் இருக்கக்கூடிய இரண்டு சூப்பர் ஸ்டார்ன்ற மாதிரி அங்கே உள்ள சூப்பர் ஸ்டார்ஸ் அவங்க. ஆனால் தனிப்பட்ட முறையில் பார்த்தா ரெண்டு பேரும் நெருங்கிய நண்பர்கள், வாரத்துக்கு ஒரு முறையாவது ஃபோன் பண்ணி பேசிப்பாங்க. இது ஒரு பெரிய விஷயமே இல்லை, இதை போய் ஒரு பெரிய மேட்டராக்கி இவங்க தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு அவர் பிருத்திவிராஜன் சொல்லியிருக்கிறாரு. சரி, இதை குறித்த உங்கள் பார்வை என்ன அப்படின்னு நீங்க என்கிட்ட கேட்குறீங்களா? என்னோட பார்வை வந்து ரொம்ப சிம்பிளுங்க. மோகன்லாலுக்கு மம்முட்டி ஃப்ரெண்டா இல்லையான்றதை தாண்டி ஐயப்பனோட ஃப்ரெண்டே யாருங்க? ஐயப்பனோட ஃப்ரெண்டே வாவர் தானே. பாபர் தான் வாவர்னு அவங்க சொல்றாங்க. முகலாய மன்னர் பாபர் இல்லை, அவருக்கு வேற ஒரு ஃப்ரெண்டு, அரபு நாட்டை சேர்ந்த ஒருத்தர் வாவர்னு பேரு. இதை குறித்து நம்ம தெரிந்த வரலாற்றின் தெரியாத பக்கத்துல நம்ம வந்து விரிவாகவே அந்த ஐயப்பன் கோயில் வந்து ஒரு புத்தர் கோயில் இருந்து எப்படி மாறுச்சுன்றதை விரிவாகவே நம்ம சொல்லியிருக்கோம். நீங்க எல்லாருமே படிச்சிருப்பீங்க நிறைய பேர். அப்போ ஐயப்பனோட க்ளோஸ் ஃப்ரெண்டே ஒரு இஸ்லாமியர். ஐயப்ப பக்தர்கள் யாரெல்லாம் வந்து சபரிமலைக்கு போறாங்களோ போறவங்க எல்லாருமே முதல்ல வாவர் சந்நிதியில சாமியை கும்பிட்டுட்டு தான் அங்க மேலேயே போறாங்க அப்படின்றது ஒரு பழக்கம்னு நண்பர்கள் சொல்ல கேள்விப்பட்டிருக்கிறேன். நான் ஐயப்பன் கோயில்லாம் போனது கிடையாது, பக்தராக இருந்த காலத்துலயும் போனது கிடையாது. சரியா? அப்போ ஐயப்பனுக்கே பிரச்சனை இல்லை அப்படின்றப்போ உங்களுக்கு என்னையா பிரச்சனை? எப்ப பாரு இந்த முஸ்லீம் முஸ்லீம் முஸ்லீம்னு முட்டிக்கிட்டே இருக்கிறது தான் வேலையா இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா கேரளால பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்துக்களோட பாப்புலேஷன் வந்து 40% தான். இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களோட பாப்புலேஷன் தான் 60%, ரெண்டும் சேர்த்து. பெரும்பான்மைன்னு பார்த்தீங்கன்னா இந்துக்கள் தான் 40%. அதுக்கு அடுத்தால இவங்க ரெண்டு பேரும் வருவாங்கன்னு வைங்களேன். ஆனா கிறிஸ்டியன் மற்றும் இஸ்லாம் இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்தோம்னா அவங்க ரெண்டு பேரோட பாப்புலேஷன் வந்து இவங்க இந்துக்களோட பாப்புலேஷனோட ஜாஸ்தி, 60% இருக்காங்க. அதுக்கு முக்கிய காரணம் வந்து ஆரம்ப காலத்திலிருந்தே தொடர்ச்சியாக அரபு தேசத்தோட வியாபாரம், அதன் பிறகு ஐரோப்பிய நாடுகளோட வியாபாரம்னு இப்படியே தொடர்ச்சியாக நடக்க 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 அங்கே பெரும்பான்மையான மக்கள் வந்து கிறிஸ்தவர்களாகவும் இஸ்லாமியர்களாகவும் மாறிட்டாங்க. மதம் மாறுவதில், மதத்தை ஒருவர் கடைபிடிக்கிறதுல உங்களுக்கு என்னையா பிரச்சனை? பிறவியோடு சேர்த்து சேர்த்து மதத்தை சேர்க்காதீங்க. அது உங்க மதம் தான் அப்படி சொல்லி தொலைக்குது. ஓ, நீ பிறக்கும் போதே இந்த வர்ணத்தை சார்ந்தவன், நீ அடிமையாக தான் வேலை செய்யணும் அப்படின்னு இந்து மதம் தான் சொல்லுது. மதம் என்பது ஒரு தனி மனிதனின் நம்பிக்கை. நீ நாத்திகம் பேசுறவன்லாம் அதை பத்தி ஏன் பேச வரேன்னு நான் தான் சொல்றேன். நான் நாத்திகமே பேசினாலும் அந்த நாத்திகத்தோடு சேர்த்து நான் யாரோட மத நம்பிக்கையும் புண்படுத்துவதில்லை. அவங்க உங்களோட நம்பிக்கைக்கு விளக்கம் தான் சொல்லிட்டு இருக்கிறேன். நீ இப்படி நம்பிட்டு இருக்கியே, இது விஷயத்தோட விளக்கம் என்ன தெரியுமான்னு நான் விளக்கம் தான் சொல்றேன். புரியுதா? ஒரு கோயில் வந்து ஐயப்பன் கோயில்னு நீங்க சொல்றீங்க, இது இல்லப்பா அது ஒரு புத்தர் கோயிலாக தான் இருந்தது அப்படின்னு அதுக்கு உண்டான விளக்கத்தை சொல்றேன். உங்களுக்கு அந்த விளக்கத்தை ஏற்றுக்கொள்ள முடிஞ்சதுன்னா ஏற்றுங்க, ஏற்றுக்க முடியலன்னா விட்டுருங்க, அவ்வளோதான். அதை பத்தி எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. அப்போ ஐயப்பன்னு நீங்க வணங்கக்கூடிய அந்த ஐயப்பனுக்கு க்ளோஸ் ஃப்ரெண்டுன்றது பாபர். அந்த ஐயப்ப பக்தர்கள் எல்லோருமே அந்த பாபர் சந்நிதியில போய் சாமியை கும்பிட்டுட்டு தான் போய் ஐயப்பனையே கும்பிட்றாங்க. இது காலங்காலமாக நடந்துகிட்டு இருக்குது. ஒரு நாள் ரெண்டு நாள்ல பல வருஷமா இப்ப அப்படிதான் சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. அப்ப சாமி கும்பிட்றவங்களுக்கும் அந்த பிரச்சனை இல்லை, ஐயப்பனுக்கும் அந்த பிரச்சனை இல்லை, மோகன்லாலுக்கும் அந்த பிரச்சனை இல்லை. இதுல வேற கிளப்பி விட்டாங்க, மம்முட்டிக்கு உடம்பு சரியில்லை அதனாலதான் இவர் அர்ச்சனை பண்ணாரு, அப்புறம் உடம்பு சரியில்லைன்னா என்னன்னு அவருக்கு கேன்சர் வந்துருச்சுன்ட்டாங்க. இவங்க வாய் இருக்க வந்ததெல்லாம் எதையாவது கிளப்பி விடுறது. சும்மா இருக்கிற மம்முட்டியை கூப்பிட்டு அவருக்கு கேன்சர்ன்ட்டாங்க. சரியா? ஸோ நல்லா புரிஞ்சுக்கிங்க. மற்ற மதங்களில் ஒருத்தன் மாறி வந்தான்னா உடனே வாங்க அப்படின்னு கூப்பிட்டு போவாங்க. நீங்க வந்து யாராவது ஒருத்தன் வரலான்னு யோசிச்சா கூட உள்ள வந்துடாத, ஓடிப்போ அப்படின்றாங்க. இதே மாதிரி தான் அவர் ஒரு நடன கலைஞர் ஜாகிர் ஹுசேன், அவர் வந்து ஸ்ரீரங்கத்தில் வந்து அவ்வளோ, அவர் வந்து இஸ்லாமியராக இருந்தாலும் அவருக்கு என்னவோ ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் மீது அவ்வளோ ஒரு பக்தி, அதுக்காக நாடக அவரை அது நாட்டியம்லாம் அதுக்காகவே அர்ப்பணிக்கிறார். அவரை என்ன பண்றீங்க, வெளில போ அப்படின்னீங்க. அவன் எப்பறம் அவங்க மதத்துக்கு எவனா வருவான்? மதத்துக்கு ஒருத்தன் வந்தாலே நீ இதுக்கு இதை தாண்டி உள்ள வராத, நீ அங்கே போய் நில்லு இங்கே போய் நில்லுன்றீங்க. இளையராஜா எவ்வளோ பெரிய ஆன்மீகவாதி, எவ்வளோ பெரிய இசையமைப்பாளர். இசையமைப்பாளர்னு தன்னை அடையாளம் காட்டிக்கொள்வதை விட தான் ஆன்மீகத்தில் ஈடுபடுபவர்னு சொல்லி தான் அவர் தன்னை அடையாளம் காட்ட விரும்புகிறாரு. அவரை நீ உள்ள வராதன்ற. அப்போ உன் மதம் வந்து எதுக்கு நீ வச்சிருக்க? யாரை பார்த்தாலும் உள்ள வராத உள்ள வராத வெளியே போ வெளியே போன்னு சொல்றதுக்கு தான் வச்சிருக்கிறேன்னா இந்த மதத்துக்குள்ள எப்படி இருப்பான் மனுஷன்? மம்முட்டி அவர் வந்து இஸ்லாமியர் அப்படின்றது அவரோட தனிப்பட்ட விஷயம், சரியா? இப்ப எத்தனை இந்துக்கள் போய் நாகூர் தர்காலெல்லாம் வேண்டிக்கிறாங்க, அங்க இருக்கிற இஸ்லாமியர்கள் நீ இந்துக்கள் வராதுன்னு சொல்லிட்டு இருக்காங்களா? எத்தனை இந்துக்களும் இன்னும் இஸ்லாமியர்கள் கூட போறாங்கங்க, வேளாங்கண்ணி கோயிலுக்கெல்லாம் போறாங்க. வேளாங்கண்ணி கோயிலுக்கு போய் எத்தனை பேர் மொட்டை அடிச்சுக்கிறாங்க? அங்கெல்லாம் இருக்கிற கிறிஸ்தவர்லாம் நீங்க வந்து கிறிஸ்தவர்லாம் உள்ள வராத போ அப்படின்றாங்களா?
உங்களுக்கு உங்க மதத்தை எப்படி காப்பாற்றணும்னு கூட தெரியல. உங்க மதத்தை காப்பாற்றணும்னு நீங்க சொல்லிக்கிறீங்க, சொல்லிக்கிட்டு அந்த மதத்தை எப்படி காப்பாற்றணும்னு தெரியல. ஒரு நாகூர் தர்கால எப்படி எல்லா மதத்தை சேர்ந்தவர்களும் வந்து வழிபடுறாங்க, ஒரு வேளாங்கண்ணி கோயிலில் எல்லாரும் எப்படி வந்து வழிபடுறாங்க, இங்கே ஐயப்பன் கோயிலில் அவர் வழிபடுறதுக்காக கூட வரல. அவர் வந்தது அவரே வரவே இல்லை. அவர் பேர்ல அர்ச்சனை பண்ணாங்கன்றது தான். சொல்லப்போனால் ஐயப்பனை பொறுத்தவரை இந்து, முஸ்லீம், கிறிஸ்டியன் அப்படின்ற பாகுபாடெல்லாம் கிடையாது. ஜேசுதாஸை தாண்டி ஐயப்பனுக்கு யாராவது பாட்டு பாடிட முடியுமா? அது சொல்றதே அதான் சொல்லுவாங்க. ஜேசுதாஸ் பாடிய ஹரிவராசனம் ஒலித்த பிறகுதான் ஐயப்பன் நடையே திறக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஜேசுதாஸை பத்தி ஐயப்பனுக்கு பிரச்சனை இல்லை, பாபரை பத்தி ஐயப்பனுக்கு பிரச்சனை இல்லை, மம்முட்டியை பத்தியும் அவருக்கு பிரச்சனை இருக்க போறது இல்லை. உங்களுக்கு என்னடா பிரச்சனை? எங்க பார்த்தாலும் எப்படியாவது ஒரு மத கலவரத்தை உருவாக்கணும், மத கலவரத்தை உருவாக்கணும், மதத்துல சண்டை வரணும், அடிச்சுக்கிட்டு சாவணும் எல்லாரும் அப்படிங்கிறது மட்டும்தான் உங்களுடைய நோக்கமா இருக்கு. இப்படியே இருந்தீங்கன்னா இந்து மதத்தை நீங்க எப்படி காப்பாற்ற போறீங்க? எங்க பார்த்தாலும் எந்த இடத்துக்கு போனாலும், ஏன் ராமர் கோயிலே கடைசியில் என்ன பண்ணீங்க? ராமர் கோயிலை கட்டுறது தான் என்னுடைய வாழ்க்கை லட்சியம்னு சொல்லிட்டு இருந்த மோடியை உள்ள விட மாட்டேன்ட்டீங்க. கடைசியில அந்த கோயிலை கட்டுறதுக்காக அவ்வளோ மூச்சு முட்டி எல்லா வேலையும் செஞ்ச மோடி என்ன பண்ணீங்க? அந்த முதல் நாள் தான் விட்டீங்க. அதுக்கப்புறம் என்னவோ பூஜை கீஜை எல்லாம் பண்ணிட்டீங்க. ரெண்டாவது வாட்டி வரப்போ உள்ள விடலையே, வெளியே நின்று தான் சாமி கும்பிட்டு போனாரு. எவனா கேட்டாலும் எவன் வந்தாலும் இதுக்குள்ள வராத, உள்ள வராத, உள்ள வராத. ஒரு மதத்துல வந்து உள்ள வாங்க உள்ள வாங்கன்னு சொல்றதுதான் எல்லா ஊர்லயும் நடந்துகிட்டு இருக்குது. நீ உள்ள வராத உள்ள வராதன்னு மட்டும் தான் சொல்லிட்டு இருக்கிற. சொல்லிட்டு என்ன சொல்ற? மத மாற்றம் செய்கிறார்கள். நீ மத மாற்றம் செய்யி, நீ உன் மதத்துல இருக்க நல்ல விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்லி உள்ள வாங்கன்னு கூட்டு போய் அவனை சேர்த்து ஒரு கிறிஸ்தவரை இந்துவா மாத்து, ஒரு இஸ்லாமியரை இந்துவா மாத்து, ஒரு பௌத்தரை இந்துவா மாத்து. யார் வேண்டான்னு சொன்னா கர்வாப்சின்லாம் என்னமோ பண்ணிட்டு இருந்தீங்களே, அதை ஒழுங்கா பண்ணீங்களா? ஒழுங்கா பண்ண தெரிஞ்சுதா உங்களுக்கு? அதெல்லாம் பண்ண வராது. ஏன்னா உங்களை பொறுத்தவரை எப்போதும் அந்த சாதி தான், அந்த சாதி தான் இந்து மதம். இந்து மதம்னா சாதி தான், அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஸோ ஐயப்பனுக்கோ ஐயப்ப பக்தர்களுக்கோ இந்துவா கிறிஸ்டியனா முஸ்லீமான்றதெல்லாம் பிரச்சனை இல்லை. இந்த மதவாதிகளுக்கு தான் இந்த பிரச்சனைங்கிறத மக்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும் அப்படிங்கிறது தான் என்னோட வேண்டுகோள். இதை குறித்து உங்கள் கருத்து என்னன்றதை நீங்களும் சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.